டாப் நியூஸ் சேனலை பண்ணாதவங்க இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் செய்திகளை உடனுக்குடன் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க வணக்கம் நண்பர்களே ஏன்னா சாப்பாட்டில் உப்பு போட்டு தான் சாப்பிட்றியா அப்படின்னு நம்ம கேட்போம் ஏன்னு பாத்தீங்கன்னா உப்பு சோ உப்பு போட்டு சாப்பிட்டாதான் ரோஷம் மானம் எல்லாம் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம ஊர்ல ஒரு நம்பிக்கை இருக்கிறது இப்ப இந்த உப்பு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல இப்போ நான் சின்ன வயசா இருக்கும்போதெல்லாம் ஊரில் ஒரு ஐம்பது மூட்டை நூறு மூட்டை தெரு ஓரத்துல இறக்கி வச்சுட்டு போயிடுவாங்க வியாபாரிகள் இறக்கி வச்சுட்டு எப்பப்பெல்லாம் தேவையோ அப்பப்போ மூட்டையிலேருந்து எடுத்துகிட்டு போவாங்க அதற்கு பாதுகாப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது ஏன்னு பார்த்தீங்கன்னா உப்பை வந்து திருடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இருந்தது அதே மாதிரி கடையில உப்பு இருந்தா கூட அந்த கடை உப்பை வந்து தான் வச்சிருப்பாங்க கடையை உள்ள கொண்டு போய் உப்பெல்லாம் வைக்க மாட்டாங்க ஏன்னு பார்த்தீங்கன்னா உப்பை யாரும் திருட மாட்டாங்க அப்படின்ற அவ்வளோ நாகரிக சமூகமாக நம்ம சமூகம் இருந்தது இந்த உப்பு யார் வேணாலும் உப்பிட்ட வரை உள்ளளவும் நிலை அப்படின்ற மாதிரி இந்த உப்பு வந்து ஒரு முக்கியமான பங்கு வைத்தது இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்திலே கூட பார்த்திங்கன்னா உணர்ச்சி வசமாக இந்த போராட்டத்தை மாற்ற வேண்டும் என்பதற்காக காந்தி அவர்கள் கையில் எடுத்தது வந்து உப்பு தான் உப்பு சத்தியாகிரகம் அப்படிங்கிற மாதிரி எடுத்தாங்க அதனால் உப்பு வந்து எந்த அளவு பாரம்பரியமானது அப்படிங்கிறது தெரியும் ஆனால் இன்றைக்கி வந்து உப்பு என்பது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்முடைய நாட்டில் நம்ம மக்களுக்கு நோயை பரப்பக்கூடிய ஒரு விஷயமாக இன்னைக்கு பன்னாட்டு நிறுவனங்கள் மாத்தி இருக்கிறாங்க அதுவும் வந்து உப்பை பத்தி தப்பு தப்பா நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு சொல்லி ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கிறோம் குறிப்பாக ஒரு காலத்தில் வந்து நம்ம இந்த கல்லுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கடல்ல இருந்து இந்த மரக்கணம் தூத்துக்குடி வேதாரண்யம் போன்ற பகுதிகளில் கடற்கரை அந்த உப்பளங்களில் காய வைத்து வெள்ளை விலையேர்ன்னு இருக்கும் அந்த உப்பை தான் எடுத்து வந்து நம்ம மூட்டையில் அடுக்கி கிராமங்களில் நம்ம பயன்படுத்திகிட்டு இருந்தோம் உப்பு பானை அப்படின்னா தனியாக வீட்டில் இருக்கும் அந்த உப்பு பானையில் தான் உப்பை போட்டு வைப்போம் ஆனால் இன்றைக்கி எல்லாமே மாறிப்போச்சு இன்றைக்கி எல்லாமே மாறிப்போச்சு அது ஏதோ தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இன்றைக்கு படித்தவர்களால் பரப்புரை செய்யப்பட்டிருக்கிறது என்ன ப தடை செய்யப்பட்டதுன்னா உங்கள் உப்பில் அயோடின் இருக்கா அயோடின் இல்லாத உப்பெல்லாம் தடை செய்கிறோம் அயோடின் இல்லாத உப்பை யாரும் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க இதற்கு பின்னாடி ஒரு பெரிய கிருமிகள் இருக்குது என்ன விஷ கிருமினா இயற்கையாக விளையக்கூடிய உ உப்பை இயற்கையாக ஊரில் கொண்டு வந்து மூட்டையை போட்டு இவனே சாப்பிட்டுக்கிறான் அதனால் வந்து பன்னாட்டு நிறுவனங்களுக்கு வருமானம் இல்லாமல் இருக்குது அப்போ இதை வந்து பல கோடி ரூபாய் உள்ளவர்கள் மட்டுமே செய்யக்கூடிய வியாபாரமாக மாற்றணும் எளியவர்களை இந்த வியாபாரத்துலேருந்து அப்புறப்படுத்த வேண்டும் உப்பை வந்து மலிவு விலையில் உப்பு கிடைக்கிறத நம்ம தடை செய்ய வேண்டும் ஏன்னா உப்பு எல்லாரும் அத்தியாவசியமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பண்டம் அப்படிங்கிறதுனால இதில் அயோடின் இருந்தால் தான் நல்லதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு குண்டை தூக்கி போட்டானுங்க இந்த உப்பு நீங்கள் இப்போ சாப்பிட்றீங்களே டேபிள் சால்ட் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த பல பல அதுவும் டிவிலாம் காட்டுவாங்க பாருங்கள் நீங்கள் சாப்பிட்ற உப்பில் வந்து ரொம்ப கலங்களாக இருக்குது இந்த உப்பு பாருங்கள் எங்கள் கம்பெனி உப்பு மட்டும்தான் வெள்ளையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் உண்மை என்ன என்று சொன்னால் பல பல உப்பு வெள்ளையா பிரைட்டாக ஒரு உப்பு இருக்குன்னா அந்த உப்பு உங்க உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது எந்த உப்பு நீங்க தண்ணியில் கரைச்சீங்கன்னா கொஞ்சம் மழுங்கலாக இருக்கிறதோ அந்த உப்பு உடம்புக்கு ரொம்ப சிறப்பானது அப்படிங்கிறத நம்ம நினைச்சுக்கணும் ஏன் இந்த வெள்ளை உப்பை நம்ம தவிர்க்கணும் வெள்ளைக்காரனை பார்த்தா நமக்கு வந்து வெறுப்பா இல்லைன்னா சிவப்பா இருக்கிறவங்கள பார்த்து வெறுப்பா அப்படிங்கறதெல்லாம் கிடையாது உப்புல அந்த வெள்ளையாக்குவதற்கு நிறைய மோசடித்தனங்கள் செய்யப்படுகிறது இப்போ அந்த உப்பை வெள்ளையாக்குறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு டிகிரி ஃபாரின் கீட் அந்த வெப்பநிலைக்கு அந்த உப்பை ஆலைகளில் வெப்பநிலை உயர்த்தப்படுகிறது அந்த மாதிரி உயர்த்தினா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிக நீர் அப்படின்னு சொல்லுவாங்க வேதியில் படிக நீர் கிறிஸ்டல் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ அந்த ஆயிரத்தி இரநூறு டிகிரி ஃபாரின் கீட்டுக்கு உப்பை வெப்பப்படுத்துகின்ற போது அந்த படிக நீர் வந்து எல்லாம் வெளியில் போயிடும் வெளியில் போயிடுச்சுன்னா உப்பு உப்பு வந்து இயற்கையாகவே வெள்ளையாக மாறும் இந்த வெள்ளை காணாது இன்னும் நல்லா வெள்ளை வேணுமே நம்ம போட்டி கம்பெனிகளை நம்ம சமாளிக்கணும் அப்போ என்ன பண்ணணும் இதில் அந்த வெள்ளை மண் அந்த மண்ணை வந்து டால்கம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த டால்க் அப்படிங்கிற அந்த மண்ணை வந்து அதில் சேர்க்கறாங்க ஏறக்குறைய ஒரு ரெண்டு பர்சண்ட்டுக்கு மேலே மண் அதில் சேர்க்கப்படுகிறது அது இல்லாமல் வேற ஏதாவது இன்னும் நல்லா வெயிட்டாக ட்ரைட்டாக இருக்கணும் ஐயா என்ன சேர்க்கலாம் சயனைடு அப்படின்ற ஒரு கெமிக்கல் அது வந்து கிட்டத்தட்ட கால்சினோஜெனிக் புற்றுநோயை உருவாக்கக்கூடியது அப்படிங்கிற சொல்லக்கூடியங்கிற ஃபெர்ரோ சைனைடு இது ஏதோ நான் வந்து ஏதோ எடுத்தேன் கவிழ்த்தேன் என்றெல்லாம் பேசலை அதில் தயாரிப்பு முறையில் இதை பயன்படுத்துகிறாங்க ஃபெரோ சைனைடு சைனைடு எதற்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் தெரியும் அப்போ அந்த சைனைடை குறைந்த அளவில் உப்பில் நம்ம டேபிள் சாட்டில் சைனைடு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் உங்கள் உப்பில் சைனைடு இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் நம்ம அந்த உப்பே வாங்க மாட்டோம்னு தெரிஞ்சிச்சு தான் அதில் இருக்கிற சைனைடை மறைக்கிறார்கள் அப்போ ஃபெரோசைனேட் அப்படிங்கிற ரசாயனத்தை அதில் சேர்க்குறாங்க அது இல்லாமல் வேறு என்ன சேர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலிக்கா சிலிக்காவை சேர்க்குறாங்க உப்பு வந்து நல்லா கிறிஸ்டலாக இருக்கணும் அது வந்து அந்த டேபிள் அந்த டிஸ்பென்சர் அப்படின்னு சொல்லுவாங்க உப்பு கொட்டுற பெட்டி அதுலேருந்து உப்பு பல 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 அப்படியே விழணும் அப்படிங்கிறதுக்காக அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா சிலிக்கா அப்படிங்கிற ரசாயனத்தை சேர்க்கிறார்கள் அது இல்லாமல் அதில் சேர்க்கப்படுகிற முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபத்தான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அலுமினேட்ரேட் அப்படின்ற அலுமினியம் சார்ந்த ஒரு கெமிக்கல் சேர்க்குறாங்க ஏன் அந்த அலுமினேட்ரேட் சேர்க்குறாங்க அப்படின்னா உப்பு பளபளப்பாக இருக்க வேண்டும் ஒயிட்டாக இருக்க வேண்டும் அது இல்லாமல் அவ்வளோ சீக்கிரமாக அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் அது அப்சர்வேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அந்த அலுமினேட்ரு அப்படிங்கிற அந்த ரசாயனத்தை அவங்க சேர்க்குறாங்க இதெல்லாம் சேர்த்து தான் கடைசியில் பேக்கெட் செய்யப்பட்டு சோடியம் குளோரைட் என்ற பெயரில் நமக்கு விற்பனைக்கு வருகிறது ஆனால் இந்த கடலில் நமக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த உப்பு அந்த உப்பு வந்து வெறும் சோடியம் குளோரைட் கிடையாது அதில் வந்து நிறைய தாது உப்புகள் நிறைய மினரல்ஸு உடம்புக்கு தேவையான நிறைய சத்து பொருட்கள் எல்லாமே இருக்குது குறிப்பாக மெக்னீஷியம் போன்ற தாமிரம் போன்ற ரொம்ப மைனூட்டாக தாமிரம் இருக்குது அந்தளவு மைனூட் தாமிரம் வந்து நம்ம உடம்புக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கிறது இப்போ இந்த கிறிஸ்டலைசேஷன் பண்ணுறதுனால இந்த உப்பை கிறிஸ்டலைசேஷன் பண்ணி ஆக்கி இந்த கெமிக்கல்லாம் போடுறதுனால என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சர்க்கரை வியாதி வருவதற்கு இது காரணமாக இருக்கிறது இரத்த அழுத்தம் பிளட் பிரஷர் அது வர்றதுக்கு அதிகம் காரணமாக இருக்கிறது இன்னும் கேட்டிங்கன்னா இந்த கடல் உப்பில் மெக்னீஷியம் இருக்கிறதுனால இரத்த அழுத்தம் வருவதை அது தடுக்கிறது தடை செய்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் ரெண்டாவது என்ன நடக்குது கேன்சர் அதாவது பெரும்பான்மையான குடல் புற்றுநோய்க்கு நாம் இப்போ சாப்பாட்டிலே சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த டேபிள் சால்ட் வந்து முக்கிய பங்கு வைக்கிறது இன்னும் கேட்டிங்கன்னா உப்பெல்லாம் அதிகமாக சேர்த்துக்காதீங்க சோடியம் அவ்வளோ நல்லதில்லைங்க அப்படின்லாம் நமக்கு பரப்புரை செய்யப்பட்டிருக்கிறது ஆனால் என்ன ஒரு உண்ன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா இப்போ கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு ஆகுது இன்னும் நல்லா இருக்கிறாரு அவர் என்ன பண்ணுவாருன்னா காலையில் எழுந்த உடனே இரவு சோறு வழி சாப்பிட்ட பிறகு மிச்சம் இருக்கிற அந்த சோத்தில் தண்ணி விட்டு நீராகாரம்னு வச்சுருப்பாங்க அந்த நீராகாரத்தில் காலையில் நிறைய உப்பு அள்ளி போடுவாங்க அதாவது கல் உப்பை நிறைய போடுவாங்க நிறைய போட்டு அந்த நீராகரத்தை தான் காலையிலே குடிப்பாங்க குடிச்சுட்டா என்ன ஆகும்னா ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா லூஸ் மோஷன் மாதிரி நல்லா ஃப்ரீயாக மோஷன் போயிடும் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அன்னைக்கு அப்புறம் காலையில் அவங்க வேலையாக அன்றைக்கி நாள் முழுக்க வேலையை பார்த்துருவாங்க இதில் என்ன நடந்தது அவருக்கு பிளட் ப்ரெஷர் இன்னைக்கு வரைக்கும் கிடையாது காலையில் அள்ளி போட்டு கையால் அள்ளி போட்டு கல்லூர் போய் சாப்பிட்டேன் எங்கள் அப்பாவுக்கு இன்னும் ப்ரெஷர் இல்லை ஒபிசிட்டி கிடையாது சர்க்கரை வியாதி கிடையாது சென்னீரக கொள்ளாட்டு கிடையாது ஹார்ட் ரிலேட்டட் கம்ப்ளைண்ட் கிடையாது ஆனால் இப்போ சாப்பிட்ற டேபிள் சால்ட்டு அளவுக்கு இல்லை அதில் பாதி சாப்பிட்டா கூட ஹார்ட் அட்டாக் வந்துடும் ஏன்னா இந்த ப்ரிப்பரேஷன் மெத்தட் இருக்குது பார்த்திங்களா அந்த நம்ம நூண் சத்துக்கள் நம்ம இயற்கையில் கடலில் விளையக்கூடிய உப்பில் இயற்கையாக பல்வேறான உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய சத்துக்கள் இருக்கிறது அந்த நூன் சத்துக்கள் எல்லாம் நமக்கு கிடைச்சிச்சுன்னா இவர்கள் நோயில்லாமல் வாழ்ந்து விடுவார்கள் என்பதனால அந்த நுண் சத்துக்களை தடுத்து நிறைய பேரை தைராய்டு வர வைப்பதற்கு காரணம் முன்னாடி தைராய்டு என்பது ரொம்ப ரேர் டிசீஸாக இருந்த அந்த தைராய்டு இன்றைக்கு காமன் டிசீஸ் அப்படிங்கிற அளவுக்கு மாறியதற்கு முக்கிய கைங்கரியம் இந்த டேபிள் சால்ட்டு முன்னாடி எல்லாரும் ஒல்லியாக இருந்தது இன்றைக்கி எல்லாரும் குண்டாக இருப்பதற்கு முக்கிய காரணம் இந்த டேபிள் சால்ட்டு அதே மாதிரி முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரக கோளாறு ரொம்ப கம்மியாக இருந்தது நிறைய உப்பு சாப்பிட்டோம் இன்னைக்கு கம்மியா உப்பு சாப்பிட்டாலும் சிறுநீரக கோளாறு வருகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த டேபிள் சால்ட்டு பிளட் பிரஷர் முன்னாடி பெரும்பாலும் அவ்வளோவா இல்லை இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு பிளட் பிரஷர் கொண்டு வந்ததற்கு காரணம் இந்த டேபிள் சால்ட்டு இதய நோய்கள் முன்னாடி அவ்வளோ இதய நோய்கள் கிடையாது இன்னைக்கு அவ்வளோ பேருக்கும் இதய நோய்கள் வந்திருக்கிறது அதற்கு காரணம் இந்த டேபிள் சால்ட்டு அதனால் இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் வணிக நிறுவனங்கள் இவங்க வந்து ஒரு சங்கிலி தொடர்போல் இயங்குறாங்க முதல்ல நம்முடைய உணவுகளுடைய சங்கிலியை உடைக்கிறாங்க உணவில் நம்ம சாப்பிட வேண்டிய விஷயங்களை நமக்கு தெரியாமலே மாற்றுறாங்க மாற்றிட்டு மோசமான விஷயங்களை மோசமான ரசாயனங்களை நம்மளை சாப்பிட வச்சு அதன் மூலமாக நமக்கு வியாதிய அறுவடை வியாதியை விவசாயம் பார்க்கிறார்கள் எல்லாருக்கும் விவசாயம் விவசாயம் வந்து நம்ம வந்து விதை போட்டு நெல் கோதுமை விவசாயம் பார்த்தோம்னா இவர்கள் நோயை விவசாயம் பார்க்கிறார்கள் அப்ப எல்லாருக்கும் நோய் வந்த பிறகு அந்த மருந்துகளை ரெகுலரா நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை இவர்கள் உருவாக்குகிறார்கள் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ காப்பி வந்து மிகவும் மிக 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 அத்தியாவசியமானது நம்ம மக்களை நோயிலிருந்து முதல்ல காப்பாற்றணும் அதற்கு முதல்ல வந்து இந்த பன்னாட்டு நிறுவனங்களுடைய சதிவலை பின்னல்லேருந்து நம்ம மக்களை எஸ்கேப் பண்ணணும் அதனால் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் யாராருக்கெல்லாம் இருக்காங்களோ எல்லாருக்கும் இதை பகிருங்கள் இதை பற்றி பொது வழியில் விவாதிக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை இந்த உப்பில் வந்து கிருமி இருக்குது கலங்களாக இருக்குது அது இருக்குது இது இருக்குன்னா உப்பே இயற்கையான பிரிசர்வேட்டிவ்ஸ் உப்பையே இயற்கையான பாதுகாப்பு பொருள் அதில் எதுவும் வளர முடியாது அப்படிங்கிறதுனால நாளையிலேருந்தே இந்த வீடியோவை பார்த்த நீங்கள் எல்லாரும் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடணும் அதுவும் நம்ம பாரம்பரியமான கடல்லேருந்து எடுக்கப்படுகின்ற அந்த கல்லுப்பை போட்டு சாப்பிடணும் சாப்பிடுவீங்களா நீங்கள் சாப்பிட்றது உப்பு தானே சாப்பிட்றீங்க சாப்பாட்டில் உப்பு போட்டு தானே சாப்பிட்றீங்க சாப்பிடுங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோவை கண்டிப்பா உங்களுடைய நண்பர்கள் எல்லோருக்கும் பகிருங்கள் நன்றி வணக்கம் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி